Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக திவாலி ஸ்பெஷலாக சூரத்துலேருந்து டேரெக்டாக இறங்கியிருக்கு. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான சூப்பர் ஆசம் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. Full and full chudidar materials தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. chudidar மெட்டீரியல்ஸ் அப்படின்னா நார்மலாக இல்லாமல் அட்டகாசமாக சூப்பரான கலெக்ஷன்ஸாக தான் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு மசக்களி தைக்கணும், இல்லை அனார்கலி வந்து ஸ்டிச் பண்ணணும், மேக்ஸி ஸ்டைலில் வந்து ஒரு சுடி மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணணும், ஃபுல் லென்த்துக்கு 3/4 ஹேண்டோட ஸ்டைலிஷாக சூப்பராக செமையான நல்ல ஷைனிங் குவாலிட்டி மெட்டீரியலில் நல்ல ஹை குவாலிட்டியாக ராயலாக ஒரு பார்ட்டி வியர் மெட்டீரியலாக தயாரிக்கணும், ஒரு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரியான மெட்டீரியல்ஸும் இதில் இருக்குது. மிக மிக மிகப்பெரிய இந்தியாவிலேயே பிரம்மாண்டமான ஒரு செல்லரான ஒரு மேனுஃபேக்சரிங் பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டான ஆயிரக்கணக்கான கடைகளுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மிகப்பெரிய யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷன்ஸ்லேருந்து தான் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இவங்க கிட்டே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ட்ரஸ்டடான வெரிஃபைடான 100% செக்யூர்டு மேனுஃபேக்சரர் தான் இவங்க. அண்ட் இன்னொரு விஷயம், வீடியோவில் வந்து பார்த்துட்டு எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்ற டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க வந்து சொல்லுவாங்க. அண்ட் உங்களுக்கு வந்து ரேட்டு என்ன, மெட்டீரியல் குவாலிட்டி என்னென்ன டீட்டெயில்ஸ், இதில் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் A to Z உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. அண்ட் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் அஜ்மீரா ஃபேஷனோட வீடியோஸ் வந்து பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து முடிச்ச பிறகு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகான ரெட் கலரில் இருக்கிறத பாருங்கள். இந்த கலர் மெட்டீரியலில் இருக்கிறது சூப்பர்பான கலரில் பிரிண்டடில் உங்களுக்கு கிடைக்குது. எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் உங்களுக்கு இருக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து உங்களுக்கு சாண்டில் கலரில் பிரிண்டடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள். நல்ல நல்ல டிசைன்ஸ், நல்ல பிரிண்டில் உங்களுக்காக அஜ்மீரா ஃபேஷனில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அழகான சூப்பர்வான மெட்டீரியல் எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. இதான் பாருங்கள், இதான் வந்து நெக் சைடு உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் வாங்கி பிடிச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணி அவங்களவங்க ஃபிட்டாக பாடிக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மெட்டீரியலும் நாங்கள் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். இது ஃப்ரண்ட் சைடில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான ஒரு கிரே கலரில் உங்களுக்கு அது கூடவே ஒரு பேண்ட்டும் கிடைக்க போகுது. அதுவும் இல்லாமல் இந்த இது பார்க்குறீங்க, இந்த மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நெக்கு ஒவ்வொன்றும் பாருங்களேன், எல்லாமே ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்கில் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டான கலரில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எக்ஸ்க்ளூசிவாக இருக்கிற இந்த துப்பட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஜருகை எல்லாம் போட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு போகலாம். சைடில் ஃபுல்லாக ஜருகை வச்சு இந்த ஒயிட் கலர் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியலும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க இப்போ இந்த மெட்டீரியல் எல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து மோஹித், உங்களோட மோஹித். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக உங்களுக்கு மெட்டீரியல், ட்ரெஸ் மெட்டீரியல், சல்வாராக இருக்கட்டும், குர்த்திஸாக இருக்கட்டும், எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மெட்டீரியல் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஃபுல்லாக நம்ம மெட்டீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவும் நிறைய பேர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க போகுது. இந்த லாக்டவுன் டைமில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, ஏகப்பட்ட மெட்டீரியல்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களுக்காகவே நல்ல ப்ரைஸ் ரேஞ்சிலேயும் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நல்ல நல்ல டிசைன்ஸில் நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னாவே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வந்து எப்படி இது வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு ஹைன்னு மெசேஜ் அனுப்பிச்சாவே போதும், நாங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவோம். அதாவது நீங்கள் எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்களுக்கு எல்லாமே ஃபோன்லேயே கைட் பண்ணுவாங்க எப்படி வாங்கணும்னு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், அதில் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதை நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே கிடச்சிட போகுது. ஸோ சிம்பிள், அங்கே கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த மெட்டீரியல் பார்க்குறீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பட்டன் மெட்டீரியலில் உங்களுக்கு பிரிண்டடில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபுல்லாகவே பாருங்கள், அங்கே வச்சுருக்காங்க. இந்த பிரிண்டட் வந்து ரொம்பவே ஸ்பெஷாலிட்டியான ஒரு பிரிண்ட்டு. அவங்கவுங்க பாடிக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னு தான் நம்ம வந்து மெட்டீரியல் மட்டுமே உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த நெக்கில் இந்த இருக்கிறது பார்த்திங்கன்னா பெல்ட் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதே மாதிரி இந்த பிரிண்ட் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பிளாக்காக இருக்கட்டும், ரெட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிரிண்ட்டெல்லாம் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக மார்க்கெட்டில் விற்பாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காஸ்ட்லியாலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ரெட்டு இங்கே இருக்கிற ரெட்டு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அது கூடவே ஒரு துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து நம்ம ஏன் வந்து மெட்டீரியலாக கொடுக்குறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், யாருக்கு வந்து ஃபிட்டாக இருக்கோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. இதெல்லாம் எப்படி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அஜ்மீரா ஃபேஷனுக்கு வரணும், இல்லை எனக்கும் ஷாப்பிங் பண்ணணும், நானும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த என்கொயரி நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்களுக்கு என்ன எப்படி கைட் பண்ணணுமோ அப்படி கைட் பண்ணுவாங்க. நம்ம சூரத்தில் இருக்கிற அஜ்மீரா ஃபேஷனில் தான் இருக்கும். இப்போது இந்த மெட்டீரியலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள், ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பிரிண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பிரிண்ட்டு எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்காகவே இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கொடுக்குறது எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு டிசைன்ஸும் பாருங்கள், எவ்வளோ அருமையான பிரிண்ட்டு அப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதேமாதிரி கலர் வந்து ஃபேட் ஆகுமோ அப்படின்ற டவுட்டும் உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல நல்ல பிரிண்டடில் கிடைக்கிறதுனால இது டாப் மட்டுமே அந்த ரெட் கலரில் உங்களுக்கு வரும். கீழே பாட்டம் பார்த்திங்கன்னா சாண்டில் கலரில் உங்களுக்கு வரும். அது கூடவே துப்பட்டாவும் இருக்கும் பாருங்கள். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரில் இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ சூப்பரான டிசைன்ஸில் இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியானதுலேயே இருக்கும். ஸோ எந்த சைஸு நீங்கள் வந்து ஸ்மாலாக இருக்கணும் இல்லை மீடியமாக எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே கேட்லாகோடு இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் இந்த மெட்டீரியலு. ஸோ இது வந்து இப்போது எல்லாருமே இந்த மாதிரி குர்த்திஸாக இருக்கட்டும், சல்வார்ஸாக இருக்கட்டும், இந்த டிசைன்ஸ் தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. இந்த டிசைன்ஸ் தான் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு கீழே கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா பாட்டம் கீழே வந்து ஒரு மாதிரியான ஒரு டிசைன்ஸில் கொடுத்து பிரிண்டடில் கம்ப்ளீட் பிரிண்டடில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அது கூடவே இருக்கிற மாதிரி நல்ல மேட்சிங் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது கூட துப்பட்டாவும் உங்களுக்கு மேட்சாக இருக்கும். ஸோ கிராண்ட் ஃபங்க்ஷன், கிராண்ட் லுக்காக இருக்கணும் அப்படின்னு இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி. அதேமாதிரி ஸ்கின் கூட பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஸ்கின் டோனில் இருக்கவங்களும் இது வேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சைடில் பாருங்கள், அந்த ஜருகை ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் ஒர்க்லேயே பண்ணி உங்களுக்கு இது மாதிரி நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் நம்ம இடத்துலேயே பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், இந்த கேட்லாகில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த வெரைட்டி வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இப்போ நீங்கள் கேட்லாகில் பார்த்தீங்களா, அது அந்த மெட்டீரியல் தான் இது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது தான். இப்போ ஈஸி உங்களுக்கு வந்து material cost plus stitching cost எல்லாமே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது கூடவே க்ரீன் கலர் பேண்ட் உங்களுக்கு சூப்பர் மேட்சிங்கில் இருக்கிற மாதிரி க்ரீன் கலர் துப்பட்டாவும் உங்களுக்கு இந்த இதில் கிடச்சிருது, காம்பினேஷனில் கிடச்சிருது. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ யார் வேணாலும் இனிமேட்டு chudidar போடலாம் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் வாங்கி உங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். டிசைன்ஸ் பிரிண்டிங்லாம் பாருங்கள், அந்த ஃபினிஷிங் பாருங்கள். வாவ், இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை வேறு மாதிரி நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இந்த லாக்டவுன் டைமில் நம்மளுக்கு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மெட்டீரியல் கிடைக்கிது அப்படிங்கும்போது யாருமே மிஸ் பண்ணவும் மாட்டாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இது ஒரு ரைட் டைமு, இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றது. அதுதான் நீங்களும் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு லைட் கலரில் உங்களுக்கு இருக்கும். அது கூட கான்ட்ராஸ்டான ஒரு இதுதான் கொடுப்பாங்க, பேண்ட்ஸ் தான் கொடுப்பாங்க. இது நெக் டிசைன். இந்த பிரிண்ட்டும் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல மெட்டீரியலில் ரொம்பவே சாஃப்டான ஒரு இருக்கிற மாதிரி ரெகுலர் யூஸ்க்கு பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஃபங்க்ஷன் போகிறதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ஒரு கிரே கலர் பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே என்ன டெக்கில் என்ன டிசைன்ஸ் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு பேண்ட் கலரும் கொடுத்துருப்பாங்க. அது கூடவே ஒரு துப்பட்டாவும் உங்களுக்கு வருது பாருங்கள், நல்லா லென்த்தியான ஒரு துப்பட்டா. ஸோ இது நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எப்படி எல்லாத்துலேயும் ஒரு கேட்லாக் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அது மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி எப்படி ஸ்டிச் பண்ணுமோ நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இது அடுத்ததில் இந்த சாண்டில் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full button system கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது ஃப்ரண்ட் சைடு. இது ஃப்ரண்ட்டில் நல்ல பிரிண்ட்டில் அவங்க பாருங்கள், செம்ம டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த நெக் டிசைன் ஒரு நெக்லஸ் வேர் பண்ண மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி நெக் டிசைன் கூடவே உங்களுக்கு இந்த பிரிண்டடும் உங்களுக்கு வருது. ராயல் லுக் உங்களுக்கு இருக்கும். கலர் கோல்டன் கலரில் அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஸோ நெக் டிசைன் இது ஃப்ரண்ட் வியூவில் வரும். இது எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு இந்த துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு பாருங்கள், ஜருகை ஒர்க்லாம் பண்ணி நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ரவுண்டுக்குள்ளார கோல்டன் கலரில் மின்னுற மாதிரி பண்ணி சைடில் ஃபுல்லாக பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஜருகையெல்லாம் வச்சு நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணி இதை வந்து நீங்கள் வேர் பண்ணிவிட்டு எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சரி ரொம்ப அழகாக தெரிவிங்க. அந்தளவுக்கு சூப்பரான மெட்டீரியலையும் உங்களுக்கு கிடைக்குது, நல்ல டிசைன்லேயும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு நிறைய ஏகப்பட்டது வந்திருக்கு. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். அதாவது பிஸ்னஸ்க்கு வந்து இது ரைட் டைம் அப்படின்னே சொல்லலாம். இந்த தீபாவளி டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாவே நல்ல ப்ரைஸ்க்கு நீங்கள் விற்க முடியும். இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த மெட்டீரியல் வந்து காட்டன்லேயும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் காட்டன்லேயும் நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கலாம், வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இது பாருங்களேன், செம்ம சாஃப்டான ஒரு எவ்வளோ ஐ கேச்சிங்கான ஒரு கலர் அப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அது கூட டிசைன்ஸும் பாருங்கள், அந்த நெக் டிசைன்ஸும் பாருங்கள், ஒரே இதில் அழகாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே இதை ஃப்ரண்ட் வியூவாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல சைடில் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ லாங் கை வச்சுக்கணும் அப்படின்னாலும் சரி, ஷார்ட்டாக நீங்கள் வச்சுக்கணுனாலும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் இருக்குது. அது கூட உங்களுக்கு பேண்ட்டும் வருது. அது கூட துப்பட்டா பாருங்கள், நல்ல லாங்கான ஒரு துப்பட்டா உங்களுக்கு கிடைக்கிது. இது பூராமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் போடும்போது ரொம்பவே கம்ஃபர்ட்டாகவும் இருக்க போகுது. யாராவது பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ரைட் டைம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இதை மேற்கொண்டு இதை பற்றி என்கொயரி வேணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு ஹைன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாவே போதும். நாங்கள் வந்து எப்படி உங்களை கைட் பண்ணுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஃபுல்லாக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க. என்ன மாதிரி ஃபோட்டோஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க அனுப்புவாங்க. நம்ம வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். இல்லை நீங்கள் வரணும் சூரத்துக்கே வந்து இங்கே பார்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வரலாம். நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ரைட் டைமாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் பாருங்கள், நிறைய பேர் அந்த தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் எப்பவுமே ரெஸ்பெக்டான ஒரு கலராக பார்ப்பாங்க. அதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ஒயிட் கலர் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அது மாதிரி இந்த ஒயிட் கலரும் வந்து உங்களுக்கு கிராண்ட் லுக் உங்களுக்கு கிடைக்கும். அதே நெக் டிசைன்ஸ் பாருங்கள், அதே மாதிரி உங்களுக்கு கீழே பேண்ட்ஸும் சரி துப்பட்டாவும் சரி அதே கலரில் உங்களுக்கு கிராண்டாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுனால எப்பவுமே இங்கே வந்து நீங்கள் ப்ரைஸ் கேட்டுக்கலாம். ஏன்னா பிஸ்னஸ் தானே பண்ண போகிறாங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் யூஸ் பண்ணுறதுனால ப்ரைஸ் நாங்கள் வீடியோவில் எப்போயுமே சொல்கிறது கிடையாது. நீங்கள் வாவ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு துப்பட்டா பாருங்களேன். சைடில் பார்டர் பாருங்கள், ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில். சில எல்லாம் கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதிரியெல்லாம் இருக்கும். பட் இங்கெல்லாம் உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கில் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃப்ரீ சைஸில் உங்களுக்கு இருக்குது. இதுவும் பிரம்மாண்டமான ஒரு கலர். ஸோ இது இந்த மெட்டீரியலும் பாருங்கள், நல்ல அழகான ஒரு நெக் டிசைனில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட் வியூவில் உங்களுக்கு வருது. நீங்கள் தாராளமாக இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த பிங்க் கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான நெக் டிசைன்ஸில் நல்ல மெட்டீரியலில் ஃப்ரீ சைஸில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் நெக் இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லா கைண்ட் ஆஃப் பாடியில் இருக்கவங்களுக்கும் ஸ்ட்ரக்சரில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும். அதை பற்றி டவுட்டே கிடையாது. மெட்டீரியலாக வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மாதிரி இருக்குது. இந்த சைட் பார்டர் பாருங்கள், பிங்க் கலரில் இருக்கிறதுனால பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா கோல்டன் லைனில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்பவே ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் கிராண்ட் லுக்காகவும் உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு நல்ல கல்யாணத்துக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது பிரம்மாண்டமாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி அடுத்து தொடர்ந்து இந்த கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு லைட் கலர். இந்த லைட் கலரில் நீங்கள் வந்து பாருங்களேன், நல்ல சூப்பர்பான ஒரு லைட் கலரில் க்ரீன் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது மெட்டீரியல். அதே மாதிரி இந்த பிரிண்டட் எல்லாம் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கில் கிடைக்கிது. கீழே வந்து பாட்டம் பார்த்தீங்கன்னாலும் அதே கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. கூட ஒரு துப்பட்டா கொடுத்துருக்காங்க. அது சைடில் பாருங்களேன், உங்களுக்கு அதுவும் வந்து பியூட்டிஃபுல்லான டிசைனில் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து மெட்டீரியலாக இருக்கட்டும் சல்வாராக இருக்கட்டும் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணும்போது சரி உங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கடைப்பேரும் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி வாங்கி இருந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அது எல்லாத்துக்குமே. பாருங்கள், இது பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து கலெக்ஷன்ஸில் எத்தனை கலர் இருக்குது, எத்தனை வெரைட்டிஸாக இருக்குது அப்படின்றது பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு பாருங்கள். இதில் மொத்தமாக இத்தனை இது கேட்லாகில் பார்க்குற எல்லா கலர்லேயுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பேக்கிங்லாம் நம்மளது எப்போவுமே நல்லா தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சாரீ இது பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் கூட உங்களுக்கு பாருங்கள், ரெட் கலரில். இது வந்து என்ன சொல்கிறது, மகாராணிங்களுக்கெல்லாம் பிடிச்ச கலர், ரெட் கார்பெட்டில் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர் ரெட் கலரில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. பயங்கர கான்ட்ராஸ்டான ஒரு பேண்ட்டு கீழே, அதுவும் பிரிண்டடில் உங்களுக்கு வருது. எல்லாம் எவ்வளோ பிரிண்ட் எவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்றதை பாருங்கள். அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா அதோட துப்பட்டா. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்கள், இந்த கேட்லாகில் இருக்கிறது அப்படியே அது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். காட்டனில் இருக்குது, வாவ், இங்கே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் தான், நீங்கள் ஃபேப்ரிக் தான் பார்க்கணும். எல்லாமே ரொம்ப நல்ல குவாலிட்டியில் நல்ல ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு கலர் போயிடுமோ அந்த மாதிரி பயமும் வேண்டாம். இதில் இருக்கிற மாதிரி டிசைன் டிசைனாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். யோசித்து பாருங்கள், இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி போட்டு போனீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றது. இது பாருங்கள், இந்த கலர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஒரு கோல்டன் கலரில் உங்களுக்கு இருக்குது. இந்த டிசைன்ஸ் சக்கரா டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக இந்த பிரிண்டட் எல்லாமே நம்மக்கிட்டே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெளியெலாம் அந்த சைட் பார்டர் கூட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும். அது கூடவே ஒரு துப்பட்டாவும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த துப்பட்டா கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லென்த்தியாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. தாராளமாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பிடிச்சிருக்கு, வாங்கணும், எப்படி வாங்குறதுன்னு தெரில அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா கீழே ஃபார் என்கொயரின்னு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா போதும். எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிப்பாங்க. எப்படி வாங்கணும், எவ்வளோ ஸ்டாக் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். லோடு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் நல்ல முறையில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சூரத்தில் ஸ்டே பண்ணி Ajmeerafashion எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட்டுக்கு வந்து நீங்கள் தாராளமாக இருந்து பார்த்துட்டு எது எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கிட்டு போகலாம். ஸோ லாக்டவுன் டைமில் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.